வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலைங்க. கைகாட்டியிலிருந்து பார்த்திங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவுங்க. கட்ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கட்ரோடு பேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி தொலைவில் இடம் அமைஞ்சிருக்குங்க. 30 அடி பாதைங்க, மண் பாதை. அருமையான தோட்டம் அமைச்சு வச்சுருக்காங்கங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா 10 ஏக்கருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி அருமையாக இருக்குங்க. இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. ஃபுல்லாக உழவு ஓட்டி ஃபுல்லாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. அருமையான இடம். நல்ல மரமெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. தென்னை மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, எலுமிச்சை இருக்குங்க. ஃபுல்லாக விவசாயம் நடந்திருக்கு. நல்லா செம்மண் பூமிங்க. அருமையான இடமுங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நமக்கு வேறு எங்கேயும் இடம் தேவைன்னாலும் சொல்லுங்கள். நாங்கள் விலை குறைவான இடமா நல்லதாக எடுத்து தரோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அழகாக அருமையான ஒரு 2 போர் அமைஞ்சிருக்குங்க. இலவச மின்சாரத்துடன் நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதிங்க. நல்ல மணல் காடு. திருச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா வெறும் 45-50 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான இடமுங்க இது. இதுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 22 லட்ச ரூபாய் கேட்குறாங்க.